வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம். பிரபல சீரியல் நடிகரோட அப்பாவும் பிரபல நடிகருமான dwarakish அவர்கள் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியலில் அரசு கதாபாத்திரத்துலேயும் கோலங்கள் சீரியலையும் நடித்து தமிழில் ரொம்பவும் பிரபலமானவர் தான் கிரி அவர்கள். இவரோட அப்பா தான் dwarakish அவர்கள். dwarakish அவர்கள் எயிட்டிஸில் பல tamil திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. குறிப்பாக அடுத்த வாரிசு, நான் அடிமை இல்லை, சாருலதா, கிழக்கு ஆப்பிரிக்காவில் சீலான்னு பல முன்னணி திரைப்படங்களையுமே இவர் நடிச்சிருக்காரு. இதே போல் tamil கன்னட இரண்டு திரைப்பட உலகத்திலையும் இவர் தயாரிப்பாளராக சிறந்து விளங்கியிருக்காரு. இந்த நிலையில் தன்னோட எண்பத்தி ஓராவது வயதில் dwarakish அவர்கள் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இதை பற்றி ரஜினி அவர்கள் தன்னோட இரங்கலையும் தெரிவிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் dwarakish அவர்களோட நெருங்கிய நண்பர். tamil சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.